ஹலோ வணக்கம் வீவர்ஸ், வடிவுடையம்மன் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எல்லாரும் நீண்ட ஆயுளுடன் சகல சௌபாக்கியமாக இருக்கணும்னு வாழ்த்திட்டு இன்றைக்கி வடிவுடையம்மன் சேனலுக்குள்ளே போகிறோம். இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா அஷ்டமா சித்தி பெற பஞ்சபூத பஞ்சாட்சர உபாசன மந்திரமும் எந்திரமும் கொடுத்துருக்கேன் நான். இது வந்து சிவனுடைய எந்திரம், அதாவது சிதம்பர சக்கரம்னு கூட சொல்லலாம். இதை பஞ்சாட்சரம் எந்திரத்தை வந்து வச்சு நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாந்திரிகராக ஆகலாம், அஷ்டமா சித்தி பெறலாம். உங்களுக்கு வந்து இது வந்து ரொம்ப ரேரானது. நம்ம பழைய ஓலைச்சுவடியிலேருந்து எடுத்திருக்கோம். இது ஜெராக்ஸ் எடுக்கும்போதே கொஞ்சம் இதுவாக இருக்குது, அது ஜூம் பண்ணி பார்த்துக்கோங்க எல்லாரும். இது பார்த்தீங்கன்னா திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு வந்து அதாவது சங்கல்பம் மாதிரி மேற்கொள்ளுங்க. அதாவது உங்களுடைய பேர், ராசி, நட்சத்திரம், கோத்திரம் சொல்லி சங்கல்பம் மேற்கொண்டு உங்களுடைய இஷ்ட தெய்வம், கிராம தேவதை கிட்ட இந்த எந்திரத்தை நீங்கள் நல்ல ஓரையாக பார்த்து, குரு ஓரை அல்ல சுக்கிர ஓரை இல்லை அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி காலகட்டத்தில், இல்லை திருவாதிரை நட்சத்திரம் அன்னைக்கு கூட சோமவாரத்தில் கூட எழுதலாம். எழுதிட்டு இதை கொண்டு போய் சிவபெருமானண்டை வச்சுட்டு நீங்கள் ஒரு அர்ச்சனை மாதிரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த எந்திரத்தை வந்து நீங்கள் தாய் தவம் கட்டிக்கலாம். ஒரு எந்திரமாகவும் வச்சு பிராண பிரதிஷ்டை கொடுத்து நீங்கள் பூஜையும் பண்ணிக்கலாம். அதாவது பஞ்ச பூதங்களும் இதில் அடக்கும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நடக்கும் கட்டாயம். ஒரு காரிய சித்திக்கு உண்டான எந்திரம், கணவன் மனைவி வசியம், லவ்வர் வசியம், தொழில் வந்து ரொம்ப பிஸ்னஸ் ரொம்ப டல்லாக இருக்குது, நான் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், சிவில் பண்ணுறேன், இல்லை மளிகை கடை வச்சுருக்கேன், ஏதோ ஒன்று, எந்த வியாபாரமாக இருந்தாலும் இந்த எந்திரத்தை நீங்கள் அந்த வியாபார கடையில் வச்சிங்கன்னா பக்காவாக வேலை செய்யும். ரெண்டாவது, என் கடை வந்து முன்ன மாதிரி வந்து இப்போ முன்ன நல்ல வியாபாரமாச்சு, பு பிஸ்னஸ் வந்து ரொம்ப நல்லா டெவலப்பாக ஓடி நிறைய பணப்புழக்கம் இருந்தது, இப்போ எல்லாமே முடக்கமாக இருக்குது, இல்லை வேறு யாராவது ஏதாவது செஞ்சு வச்சுருக்காங்களா அப்படின்னு நினைக்கிறவங்க கூட அஷ்ட திக்கையும், அஷ்ட திக்குன்னா அதாவது எட்டு திசையும் உண்டான இந்த எந்திரமும் நீங்கள் எழுதிக்கலாம். அஷ்டதிக் பாலகர்களை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த எந்திரத்தை வந்து சின்ன சின்ன குடுவையில் கூட அடைச்சி உங்களுடைய குலதெய்வம் இல்லை கிராம தேவதனுடைய ஒரு எலுமிச்சை பழம் கூட அதில் வச்சு சின்ன குடுவையில் வச்சு அஷ்டதிக்கையும் கூட பந்தனம் பண்ணும்போது உங்கள் ஆஃபீஸோ இல்லை நீங்கள் நீங்கள் எங்கே வேலை செய்கிறீங்களோ அந்த இடத்துல வந்து வியாபாரம் வந்து டல்லாக இருக்குன்னா அங்கே வேறு யாராவது ஏதாவது செஞ்சு வச்சுருக்காங்கன்னு உங்களுக்கு ஒரு டவுட் இருந்ததுன்னா இந்த அஷ்டதிக்லேயும் இந்த தாயத்தை வச்சு ஒரு எலுமிச்சை பழமும் இந்திரன், குபேரன், ஈசானன் அந்தந்த திசைக்குள்ளே அந்தந்த தெய்வத்தை வந்து நீங்கள் பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு எலுமிச்சை ஒரு பள்ளம் நோண்டணும், ஒரு எலுமிச்சை பழம் பலி கொடுக்கணும். அதுக்கப்புறம் கோயிலேருந்து எடுத்துன்னு வந்த பழத்தை அங்கே வைக்கணும், இந்த தாயத்தையும் அங்கே வைக்கணும். ஒரு வலம்புரி சங்கு, அஞ்சு ஊர் மண் இந்த மாதிரியும் வைக்கலாம். நண்டு குழி மண், யானை மண், இந்த மாதிரி மண்ணும் பாம்பு புத்துனுடைய மண் இதெல்லாம் கூட அந்த அஷ்டதிக்குலேயும் வந்து புதைக்கும் போது நமக்கு அந்த அந்த இடத்துல வந்து வியாபாரம் வந்து ரொம்ப நல்லா வ நல்ல செழிப்பாக இருக்கும். பணத்துக்கு எந்த ஒரு குறையும் இருக்காது. ஆனால் இது வந்து ரொம்ப ஆச்சாரமாக அனுஷ்டானமாக சித்தி பண்ணணும். கட்டாயம் ஒரு ஒரு லட்சம் உருவாவது கொடுக்கணும். ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் உரு வீதம் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து வில்வத்தால் அர்ச்சனை பண்ணால் ரொம்ப உத்தமமாக இருக்கும். சின்னதாக ஒரு ஓமம் கூட வளர்த்துக்கோங்க சிவபெருமானுக்கு. வளர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த எந்திரமும் எட்டு திசைக்கு ஒரு எந்திரம் எழுதிக்கோங்க, உங்களுக்கு ஒரு எந்திரம் எழுதிக்கோங்க. பூஜை ரூமில் ஒரு ஃப்ரேம் போட்டு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி டெய்லி வந்து பூஜை, அதாவது வடை பாயசம் முதல் நாள் ஆரம்பிக்கும் போது பார்த்தீங்கன்னா சுண்டல், வடை, பாயசம், புளியோதரை இந்த மாதிரி, அதாவது ஒன்பது வண்ணம் எல்லாமே கொடுத்தது வச்சுட்டு நீங்கள் வந்துட்டு நமஸ்காரம் பண்ணிட்டு வரும்போது வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், சாம்பிராணி, கற்பூரம் எல்லாமே முதல் நாள். அதுக்கு அஷ்ட ஐஸ்வர்யமும் கிடைக்கும். ரெண்டாவது பஞ்சபூதங்களும் உங்களுக்கு அடக்கமாக இருக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கட்டாயம் நடக்கும். இந்த சக்கரம் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி வியூவர்ஸ்.